அதியமான் கோட்டை செந்தில் மெட்ரிக் பள்ளி நான்காம் வகுப்பு மாணவன் கராத்தே கட்டாவில் தேசிய அளவில் சாதனை. பள்ளி நிர்வாகம் பாராட்டு. Dharmapuri அதியமான் கோட்டையில் உள்ள செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நான்காம் வகுப்பு பயிலும் மாணவன் கே பிரணவ் 27/7/2025 அன்று NMR Convention Centre, Bangalore, SSK Goju-Ryu Karate Do India குழு நடத்திய தேசிய அளவிலான கராத்தே ஓபன் சாம்பியன்ஷிப் 2025 போட்டியில் கலந்து கொண்டு கட்டாவில் முதலிடம் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். இம்மாணவனை செந்தில் கல்வி நிறுவனங்களின் தலைவர் ஸ்ரீ செந்தில் சி கந்தசுவாமி, துணைத் தலைவர் திருமதி கே மணிமேகலை கந்தசுவாமி, செயலாளர் திரு கே தனசேகர், தாளாளர் திருமதி தீப்தி தனசேகர், நிர்வாக அலுவலர் திரு ஜே கார்த்திகேயன், முதன்மை முதல்வர் திரு சி சீனிவாசன், முதல்வர் திரு ஏ சிவராமகிருஷ்ணன், கல்வி ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் இதற்கான ஏற்பாடுகளை கராத்தே பயிற்சி அளித்த கிராண்ட் மாஸ்டர் ஹன்ஷி சி நடராஜ் மற்றும் சென்சாய் தேவா உட்பட பயிற்சியாளர்கள், ஆசிரியர்கள் வாழ்த்தினர்.
கடந்த 27/7/2025 அன்று பெங்களூருவில் வைத்து தேசிய அளவிலான கராத்தே போட்டி நடைபெற்றது. அந்த கராத்தே போட்டியில் நாடு முழுவதும் இருந்து சுமார் 2500 மாணவர்களுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அந்த போட்டியில் கராத்தே ஈவெண்ட்டில் அதியமான் கோட்டை செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் எமது மாணவர் கே பிரணவ் முதலிடம் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வெற்றி பெற்ற மாணவருக்கு எங்களுடைய பள்ளியினுடைய நிர்வாகத்தின் சார்பாகவும், ஆசிரியர் பெருமக்களுடைய சார்பாகவும், மாணவ மாணவியர் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Upper external block, lower block. ஓகேங்களா?